ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா எலிவேஷன் புது பில்டிங்கு, அதனால் எலிவேஷன் செஞ்சுட்டு லாஸ்ட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக செஞ்சது. எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ வெளியில் இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா காடி ஓட்டி டைமண்ட் கட்டிங் மாதிரி காடி ஓட்டி பின்னு மாதிரி கட்டி இந்த பக்கம்லாம் வர மாதிரி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் தெரியுது பாருங்கள். சென்டரில் வந்து விநாயகர் போட்டு கீழே வந்து அப்படியே நேராக அப்படியே பிஸ்கெட் மாதிரி கட் பண்ணி விட்டாச்சு. இன்னும் பெயிண்ட் அடிக்கல. பெயிண்ட் அடித்து பார்த்தா பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும் டிசைன்.
ஒரு பக்கமா இருந்து மோட்டு ஊத்துறா டேய்.
கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேடு அடித்த மாதிரி இருக்குது. அதாவது சுண்ணாம்பு கரைச்சி ஊற்றுறதுனால எல்லாம் அப்படி இருக்குது வெள்ளை வெள்ளையாக.
அந்த பையனை எடுத்து போடலாம். எங்க போடுற? எந்த மண்ணை வாங்கி போய் கொடுத்தா
அங்கே வாய்ப்பு.
அதுவா?
ஆ, பத்து மணி போடு.
இதை பார்த்தீங்கன்னா மெயின் டோர் இது. சஜ்ஜாவில் பார்த்தீங்கன்னா இன்னும் டிசைன் பண்ணிக்கலாம். சரி நார்மலாக விட்டாச்சு. சரி இதே அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு.
கடைக்காரி வாரி விட்டு. ஆமா, கடைக்காரி விட்டு. நான் தண்ணி போடு.